ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கோழியை வச்சு நம்ம ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் தான் பண்ண போகிறோம். என்ன எக்ஸ்பெரிமெண்ட்னா, இப்போ நம்ம கோழிக்கு முன்னாடி அதை படுக்க போட்டு அதுக்கு முன்னாடி ஒரு கோடு போட்டால் அது வந்து மயக்கமாயிருமாமா. அதுதான் இப்போ நம்ம செஞ்சு பார்க்க போகிறோம். ஒரு நிமிஷம் நம்ம கோழியை மட்டும் ரெடி பண்ணிடலாம். நம்ம கோழி எதுனா, இதோ இதுதான் நம்ம கோழி. இப்போ நம்ம ஊரில் இருக்கோம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு நான் சொல்கிறேன். இப்போ நம்ம எங்கேப்பா இருக்கோம்?
பாரு, கரூர் மாவட்டம்.
கு குஜிலியம்பாறை கரூர் மாவட்டத்தில் இருக்கோம். இப்போ வாங்க நம்ம எக்ஸ்பெரிமெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அப்பா எடுத்துகிட்டு இருக்காரு. இப்போ நம்ம ஊரில் தான் இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கோழி, நம்ம கோழி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எக்ஸ்பெரிமெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதை அப்படியே படுக்க போடுப்பா.
எப்படி எப்படியா
இப்படி படுக்க போட்டு அதை அதை மண்ணில் இப்படி பண்ணு. இல்லை, மண்ணில் படுக்க வை.
எப்படியா?
ம் நல்லா நல்லா கொஞ்சம்.
ம்
இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம கோடு போடலாம். இப்போ விடு, விட்டுரு.
மயங்கிருச்சா?
ஏ, நிஜமாலே வாங்கிருச்சு. அங்கே ஒரு எதுவும் ஆகலை பாரு, அப்படியே படுத்துக்கிச்சு பாரு.
எவ்வளோ நேரம் படுத்துருக்கோம்?
அது எவ்வளோதான். இப்போ நம்ம அந்த கோடை அழிச்சிடலாமா?
Experience success.
ஆ, திரும்பி பண்ணி போடு,
எந்திரிச்சிருச்சு. போடு. ஆ
திரும்பி பண்ணலாம். ம்
ம்
ம் நிஜமாலே படுத்துக்கிச்சுவா.
எக்ஸ்பீரியன்ஸ் சக்ஸஸ்.
இப்போ அதை அழிச்சா போயிருமாமா?
கோட்டாடி
அப்போ நிற்கிதே.
இன்னும் கொஞ்சம். சக்ஸஸா?
Experiment success friends.
சக்ஸஸ்னு போட்டு போடுரு.